வணக்கம். உங்கள் ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்த உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் விருப்பப்படி மாற்றி அமைக்கணும், உங்கள் விதியை மாற்றணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்ல போகிற ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுங்கள். அல்லது இது இந்த ஒரு குறிப்பிட்டதுக்கு மட்டும் இல்லை, எல்லா உங்கள் வாழ்க்கை மொத்தத்துக்குமே கூட இதை பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் எந்த விஷயத்தை மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் சார்ந்து மனசு எப்படி செயல்படும். இப்போது வேலையோ தொழிலோ அல்லது ரிலேஷன்ஷிப்போ ஏதோ ஒன்று நீங்கள் மாற்ற நினைக்கிறீங்க, பாசிட்டிவாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்ற நினைக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றின மனசோட செயல்பாடு எப்படி இருக்குதுன்னு புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். மனசு எப்படியெல்லாம் அதில் பாசிட்டிவாக இருக்கும், எப்படியெல்லாம் நெகட்டிவாக இருக்கும், என்ன மாதிரி ஏமாற்றும், என்ன மாதிரி அடிமையாக்கும், என்ன மாதிரி பாசிட்டிவாக அதில் செயல்படும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மனதின் செயல்பாடை புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ உதாரணத்துக்கு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் பாசிட்டிவாக மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப் பற்றின சமூக கட்டமைப்பு எப்படி இருக்குது, மூணாவது நபர் சமூகத்தில் சுற்றி இருக்கிற நபர்கள் அதை பற்றின எப்படியான ஐடியாலஜி, கருத்து, குணங்களில் மற்றவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த புரிதலுமே இருக்கணும். அதுக்கப்புறம் அதே ரிலேஷன்ஷிப்பு இயற்கை மற்றும் படைப்பு விதியின் அடிப்படையில் எப்படி இருக்குது, ஒரு மனிதனுக்கு ரிலேஷன்ஷிப்பு ஏன் தேவை, அது எப்படி செயல்படணும், எப்படி செயல்படுது, அதில் இருக்க ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, பாசிபிலிட்டி என்ன அப்படிங்கிற படைப்பு ரீதியான இயற்கை ரீதியான புரிதலும் உங்களுக்கு வரணும். அதுக்கப்புறம் இந்த மூணும் உங்கள் மனசோட சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், சமூகத்தோட சைக்காலஜி தெரிஞ்சிருக்கணும், படைப்பு இயற்கையில் இருக்க அந்த விஷயத்தோட சைக்காலஜியும் தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அதில் கலந்து ஆலோசித்து, அதாவது கலந்து ஆலோசிச்சுன்றது உங்களுக்குள்ளே பண்ணிட்டாலும் சரி, இல்லை இன்னொரு நபர் கூட பண்ணாலும் சரி, அதில் எது சரி, எது அறம், எது நியாயமான செயல் அப்படிங்கிறத பார்த்து, எது இயற்கையில் ஒழுங்கு அப்படிங்கிறத பார்த்து அதன் அடிப்படையில் நீங்கள் அந்த விஷயத்தை அணுகுனீங்க அப்படின்னா அப்போது உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எங்கே இருந்தாலும் சரி, எப்படி மோசமான அமைப்பு இருந்தாலும் சரி, அது மிகச்சரியாக தான் செயல்படும். தவறாக செயல்பட்டு மோசமான பலன்கள் தர்றதுக்கு வாய்ப்பில்லை. நீங்களாக உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு மாற்றிக்கிட்டு ஏதாவது உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுயநலத்தோடு ஏதாவது ட்ரை பண்ணால் தான் அது தவறான பலன் தரும். ஏன் எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, மைண்டோட சைக்காலஜி தெரிஞ்சு போச்சு. இப்போது வேலை தொழிலில் எப்படி என்னோடய மனசு ஒர்க் ஆகுங்கிறது தெரிஞ்சிருச்சு. கமர்ஷியலாக நடைமுறையில் சமூகத்தில் அந்த வேலை தொழில் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இயற்கையிலையும் சுற்றுச்சூழலையும் அந்த வேலை தொழிலுக்கான சைக்காலஜி அப்படிங்கிறத கற்றுக்க போகிறோம். ஸோ மூணும் கலந்து நம்ம அதில் எது பெஸ்ட்டு, எப்படி செய்யணும் அப்படிங்கிற எது சரியோ அதை நோக்கி போகும்போது ஆல்மோஸ்ட் சிறப்பான ரிசல்ட்டு தான் வரும். நீங்கள் இதெல்லாம் கால்குலேட் பண்ணாமல் உங்கள் சுய விருப்பு வெறுப்பு அல்லது மற்றவங்களுக்காக ப்ரூஃப் பண்ணி காட்டுறதுக்கோ எக்கனாமிக் மட்டுமே நோக்கமாக வச்சு செயல்படுறதோ, அல்லது ஏதாவது தன்னை ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்காகவோ, இந்த மாதிரி வேறு நோக்கங்களுக்கு வேறு மோட்டிவுக்காக நீங்கள் செயல்பட்டிங்கன்னா தான் அந்த கிரக சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் இருக்க சில கிரக சேர்க்கைகள் மோசமான பலன் தர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ அதனால் இந்த 3 விதிகளை, இந்த 4 விதிகளை கடைபிடித்து எல்லா செயலுக்குமே பண்ணுங்கள். உங்கள் வேலை, தொழில், ரிலேஷன்ஷிப்பு, பொருளாதாரம், வீடு, உங்கள் அச்சீவ்மெண்ட்டு, பேஷனு எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த 4 மெத்தடை பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது நிச்சயமாக பாசிட்டிவாக மாறியே ஆகணும். இதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும், ஓப்பன் மைண்டடாக இருக்கணும், அறவழியில் சிந்திக்க ஆரம்பிக்கணும். இப்படி சிந்திக்க ஆரம்பிக்கிறது தான் இதுக்கான முதல் தகுதி. இப்போது வெறுமனே சைக்காலஜி மட்டும், உங்கள் மனசோட சைக்காலஜி மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா அதை வச்சுக்கிட்டு முழுமையான அந்த விஷயத்தில் சக்ஸஸ் பண்ண முடியாது. இப்போது ஒரு தொழிலை பற்றி, தொழிலை சக்ஸஸ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் விருப்பப்படி விதியை மாற்றி அமைக்கணும்னு நினைக்கிறீங்க உங்கள் கரியர் லைஃப்பில். அப்போ உங்கள் மைண்டோட சைக்காலஜி மட்டும் தெரிஞ்சுது அப்படின்னா சமூகத்தில் அது எப்படி இருக்குதுன்னு தெரியலை அப்படின்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியாது. அதே போல் சமூகத்தோட எல்லோரும் எப்படி இருக்காங்க, கரண்ட்டாக அவைலபிளாக அந்த தொழில் வேலை எப்படி இருக்குன்றது மட்டும் தெரிஞ்சுது, உங்களுக்குள்ளே இருக்க சைக்காலஜி தெரியலை அப்படின்னா அப்பையும் சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த ரெண்டு தெரிஞ்சிருச்சு. பை நேச்சராக சுற்றுச்சூழலில் அதே போல் ஒரு இயற்கையின் கட்டமைப்பில் அந்த தொழிலோட அமைப்பு எப்படி இருக்குதுன்னு தெரியலைனாலும் நீண்ட நாட்களுக்கு அந்த தொழிலை செய்ய முடியாது. ட்ரெண்டு மாறின உடனே குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு அந்த தொழில் இல்லாமல் போயிடும், அந்த வேலை போர் அடிச்சிரும். ஸோ அந்த மாதிரி மூணையுமே பழகிட்டு அதில் மூணையுமே ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் எது சரின்னு பார்த்து அனுசரித்து அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் சரியான விஷயங்களை நீங்கள் தேட ஆரம்பிக்கும் போது தான் ஒரு சரியான ரிசல்ட் வரும். ஸோ இந்த மெத்தடு உங்கள் எல்லாருக்குமே பயன்படும், எல்லா விஷயத்துக்குமே பயன்படும். நான் ஓவராலாக சொல்ல வர்றது ஆழமாக தேடுங்க, நியாயமாக தேடுங்க, ஓப்பன் மைண்டடாக தேடி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். வெறும் உணர்வு, எதிர்பார்ப்பு, ரிசல்ட்டு, போட்டி, இதை மட்டும் முன்னிலைப்படுத்தி செயல்படுத்த வேணாம் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை தொழில் சம்மந்தப்பட்ட கைடன்ஸ் வேணும்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். மொத்த ஹாரோஸ்கோப்புக்குமான ஆடியோ ரெக்கார்டட் வேணும் அப்படின்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.